ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இருக்கிற ராசியில், அதாவது உங்களுடைய ராசிக்கு எந்த கிரகம் யோகத்தை கொடுக்கும், அதுவும் கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது கால புருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசியாக விளங்கக்கூடிய ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசிக்கு எந்த கிரகம் யோகத்தை கொடுக்குங்கிற விஷயத்தை பார்க்கலாம். பொதுவாகவே ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். பொதுவாகவே 9 கிரகம் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த 9 கிரகங்களில் மிகப்பெரிய ஆடம்பரங்களையும் மிகப்பெரிய சுகபோகங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சுக்கிர பகவான் தான். சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை, அதாவது அந்தஸ்தே இல்லாத மனுஷனை கூட அழகாக காட்டக்கூடிய மிகப்பெரிய கிரகம் இந்த சுக்கிர பகவான் வந்துட்டு இருக்குது. நீங்கள் கிராமத்தில் இருந்தாலும் நகரத்தில் இருந்தாலும் ஏசியில் இருந்தாலும் வெயிலில் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய கலை அம்சத்தோடு, ஒரு மிகப்பெரிய ஒரு தேசத்தோடு, மிகப்பெரிய அழகோடு, ஆணாக இருந்தால் பெண்கள் விரும்பக்கூடிய மிகப்பெரிய அமானுஷ்யமும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் விரும்பக்கூடிய மிகப்பெரிய அமானுஷ்யத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த சுக்கிர பகவான் தான். அந்த மாதிரி சுக்கிர பகவான ஆதிக்கம் கொண்ட ரிஷபராசியை சேர்ந்த நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில் அழகும் இல்லை, வருமானமும் இல்லை, வசதி வாய்ப்பும் இல்லை, ஒரு நிம்மதியும் இல்லை, சாதாரணமாக வாழ வேண்டிய ஒரு கௌரவமான வாழ்க்கை நமக்கு அமையலை அப்படிங்கிற கவலை நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஜாதக ரீதியாக சாஸ்திர ரீதியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவாகவே சுக்கிர பகவான் அப்படி இப்படின்னு ஆடம்பரமாக சொல்லிட்டு இருக்கிற நம்ம நிறைய பேர் கேட்போம். ஆனால் நம்ம ராசிக்கு சுக்கிர பகவான் வந்து, அதாவது ஒரு முக்கியமான ஒரு ராசி அதிபதியாக இருந்து கூட நமக்கு நல்லது நடக்கலையே, நம்ம ராசி அதிபதி எல்லா ராசிக்கும் நல்லது பண்ணுறாரு, என்னுடைய ராசிக்கு நல்லது பண்ணலையே அப்படிங்கிற ஏக்கம் இருக்கும் இல்லையா? அதாவது பொறாமை கிடையாது, அங்கலாப்பு அப்படிங்கிற ஏக்கம் எந்த மனுஷனாலும் இருந்துகிட்டு இருக்கும் அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த மாதிரி ஏக்கப்பட்ட ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு நான் சொல்லக்கூடியது, இந்த உலகத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் கண்டிப்பாக யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த யோகமான காலம் அப்படிங்கிறது எப்போ வருது, எந்த வயசில் வருது, அது எந்த மாதிரியான வழிபாடுகளை வச்சுக்கணும், அந்த யோகம் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எந்த மாதிரி இருக்கணுங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் தான் இந்த சாஸ்திரம். அந்த சாஸ்திரத்தால் வகுக்கப்பட்டுள்ள உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத விட உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய உண்மையான விஷயங்களை நன்மையோடு தெரிந்து கொள்ளக்கூடிய தன்மை உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறத உண்மை.
அந்த வகையில் ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு எந்த கிரகம் யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே லக்னாதிபதி ராசியாதிபதினு சொல்லக்கூடிய இந்த ரிஷபராசியை சேர்ந்தவர்களுக்கு ராசி அதிபதி சுக்கிர பகவான் யோகத்தை கொடுப்பார். அதே மாதிரி பஞ்சமாதிபதி யோகத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாக்கிய ஸ்தானாதிபதி யோகத்தை கொடுப்பார். அதே மாதிரி லாபஸ்தானாதிபதி லாபத்தை கொடுப்பார். இதுவெல்லாம் அந்தந்த காலகட்டங்களில் கிரகங்கள் இருக்கக்கூடிய கோச்சாரத்தை பொறுத்து, மற்ற கிரகங்கள் இருக்கக்கூடிய பார்வை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடக்கூடிய சூழல் நிறைய இடத்துல இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஜோசியம் பார்க்கும்பொழுது ஜோசியத்தில் நல்லா இருக்குன்னு சொன்னால் கூட வாழ்க்கையில் நல்லா இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கும் இல்லையா? அது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற கிரகங்கள் எல்லாம் வந்து யோகத்தை கொடுக்கும் அப்படி அல்லது கொடுக்கிற மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் சுக்கிர பகவானுடைய ஆதிபத்தியம் நிறைந்த, சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு புதன் பகவானுடைய ஆதிக்கம் வரும்பொழுது, புதன் பகவானுடைய திஷா வரும்பொழுது கண்டிப்பாக நிச்சயமான நிதர்சனமான யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதாவது தன ஸ்தானாதிபதியாக வரக்கூடிய இந்த புதன் பகவான், அதாவது ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு புதன் பகவான் வந்து மிகுந்த யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே சுக்கிர பகவானுக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது ரிஷபராசி. அதே மாதிரி இன்னொரு சொந்த வீடு அப்படிங்கிறது துலா ராசி. இந்த இரண்டு வீடுகளை விட சுக்கிர பகவானுக்கு மிகப்பெரிய ஆதிக்கத்தை கொடுக்கக்கூடிய, மிகப்பெரிய உச்சத்தை கொடுக்கக்கூடிய வீடு வந்து மீன ராசி. இந்த மூன்று ராசிகளில் சுக்கிர பகவான் இருந்தார் அப்படின்னா அச்சம் இல்லாத, அனுமானிக்க முடியாத அளவற்ற சொத்து சுகங்களை கொடுப்பார், ஆடம்பர யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. ஆனால் இந்த மூன்று ஸ்தானங்களுக்கு மேலே இதே சுக்கிர பகவான் இருக்கிற 12 ராசிகளில் மிதுன ராசியில் இருந்தார்னு வைங்களே, மிதுன ராசியில சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது மிதமிஞ்சிய யோகத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள சூட்சுமமான விதியாக இருந்துட்டு இருக்குது. ஆக அந்த மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுடைய ஆதிக்கம் வரும் பொழுது இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் இருந்த ரிஷப ராசிக்கு மிகுந்த யோகம் கிடைக்கக்கூடியது. அதாவது புதன் பகவானுடைய திஷா அப்படிங்கிறது மொத்தம் 17 வருஷம். அந்த 17 வருஷ காலத்தில் வந்து எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சுய புத்தியில் வந்து நல்லது பண்ணாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆனால் ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு 17 வருட ஆதிபத்தியம் இருக்கக்கூடிய இந்த புதன் பகவான் சுய புத்தியில கூட பயம் இல்லாத மிகுந்த யோகங்களை கொடுக்கிறார் அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துட்டு இருக்குது. ஆக ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு புதன் திசை வரக்கூடிய காலங்களில் மிதமிஞ்சிய யோகங்களை வந்து சம்பாதிக்க முடியும், சந்திக்க முடியும், சுகபோகமான வாழ்க்கையை வாழ முடியுங்கிற விஷயத்தை நிகழ்ச்சி மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இது மட்டுமல்ல, இதே ரிஷபராசிக்கு இன்னும் எந்தெந்த கிரகங்கள் யோகத்தை கொடுக்கும், யோகம் வரக்கூடிய காலங்களில் நாம் கடைபிடிக்க வேண்டிய வழிபாடுகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை யூடியூப்பில் Rajayogam TV போனீங்கன்னா விரிவாக தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.